இரட்டை பிரஜா உரிமை தொடர்பான வழக்கில் இன்று இலங்கையின் உயர்நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த டயானா கமகே, ராஜாங்க அமைச்சராகவும் இருந்தவர், அவருடைய பதவி இப்பொழுது பறிபோகியிருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினராக இருப்பதற்கு சட்ட ரீதியாக அவர் தகுதியற்றவர் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் நீண்ட காலமாக இழுபறியில் இருந்து வந்த இந்த வழக்கு சிக்கல் இப்பொழுது நீங்கி இருக்கிறது. டயானா கமகேயின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடத்துக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த கொழும்பு மேயர் பதவிக்காக போட்டியிடுவதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகியிருந்த முஜிபுர் ரஹ்மானின் பெயர் பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ராஜாங்க அமைச்சர் Diana Gamage நாடாளுமன்றத்தில் அமர்வதற்கு சட்ட ரீதியாக தகுதியற்றவர் என்று உத்தரவிடக் கோரி சமூக செயற்பாட்டாளரான ஓஷல ஹேரத் மேன்முறையீட்டு மனுவை நீதிமன்றத்திலே முன்வைத்திருந்தார். Diana Gamage பிரித்தானிய பிரஜையாக இருப்பதன் காரணமாக இந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் அமர்வதற்கு சட்ட ரீதியாக தகுதியற்றவர் என்று இந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே உயர்நீதிமன்றம் இவருக்கு இந்த தடையை விதித்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை இல்லாதாக்கி இருக்கிறது.